நடிகர் ரகுவரனுடன் நடிகர் கமல்ஹாசன் இணைந்து நடிக்காத காரணம். தமிழ் சினிமாவில் சிறந்த வில்லன் நடிகர்களில் ஒருவரான ரகுவரன் கமல்ஹாசனுடன் மட்டும் இணைந்து ஒரு படத்தில் கூட நடிக்கவில்லை. மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் திரைக்கு வந்து வெற்றி பெற்ற நாயகன் படத்தில் நாசர் நடிக்க வேண்டிய கதாபாத்திரத்தில் முதலில் ரகுவரன் தான் நடிக்க இருந்தார். கமல்ஹாசனின் மகளின் கணவராக நாசர் நடித்திருந்தார். ஆனால் இந்த கதாபாத்திரத்துக்கு முதலில் ரகுவரன் தான் நடிக்க இருந்தாராம். இதற்காக அவரிடம் பேச்சுவார்த்தையும் நடைபெற்றிருக்கிறது. இதையடுத்து ரகுவரனும் சரி என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் முழு கதையையும் கேட்ட பிறகு ரகுவரன் இந்த படத்தில் நடிப்பதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். கமல்ஹாசன் கூட இந்த படத்தில் நடிப்பது குறித்து அவரிடம் பேசியிருக்கிறார். ஆனால் ரகுவரன் ஒப்புக்கொள்ளவில்லை. இதையடுத்து அந்த ரோலில் நாசர் நடித்துள்ளார். நாசரை நடிக்க வைக்கலாம் என்று இயக்குனர் மணிரத்னத்திடம் கமல்ஹாசன் தான் கூறியிருக்கிறார். படத்தில் நடிக்கும் போது கூட நாசர் என்னை ஏன் இந்த படத்தில் நடிக்க வைக்க பரிந்துரை செய்தீர்கள் என்று ஆரம்ப படப்பிடிப்பின் போதே கேட்டிருக்கிறார். ஆனால் படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை நெருங்க நெருங்கத்தான் நாசருக்கு அந்த கதாபாத்திரத்திற்கான முக்கியத்துவத்தை உணர்ந்து தெரிந்து கொண்டார். ரஜினிகாந்த், அர்ஜுன், தனுஷ், அஜித், விஜய், சத்யராஜ், விசு, பிரபுதேவா ஆகியோருடன் இணைந்து ஏராளமான படங்களில் நடித்திருக்கிறார் ரகுவரன். ஆனால் கமல்ஹாசனுடன் மட்டும் ஒரு படத்தில் கூட நடிக்கவில்லை. ரகுவரன் தனது கதாபாத்திரத்திற்கு தலைமுடியை வெட்ட வேண்டிய காரணத்தால் தான் அந்த படத்தில் நடிக்க மறுத்துவிட்டார் என்று அவரது மனைவியும் நடிகையுமான ரோகிணி கூட ஒரு நேர்காணலில் கூறியிருந்தார். 1987ஆம் ஆண்டு திரைக்கு வந்த நாயகன் படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த படத்தின் வசனம் மற்றும் பாடல்கள் ரசிகர்களால் இன்றும் கொண்டாடப்படுகிறது. இந்த படத்தில் சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கமல்ஹாசனுக்கு கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ரகுவரனுடன் இணைந்து நடிப்பதற்கு கமல்ஹாசன் ஒருபோதும் தயங்கியது இல்லை என்ற போதிலும் காலம் அதற்கு ஒத்துழைக்கவில்லை என்பதே உண்மையான நிலவரமாகும்.